எதிர்ப்புகள் வாழ்க்கையில் எந்த அளவில் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் வரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் கந்தன் என் வேலை தொட்டு உள்ளே வந்திருக்கின்ற என் குழந்தை, நாளைய செவ்வாய்க்கிழமையின் விடியலில் உன் மனமகிழும் நல்ல செய்தி ஒன்றை நிச்சயமாக நீ செவி குளிர கேட்கத்தான் போகின்றாய். அது என்ன கந்தன் செவி குளிர என்று சொல்கின்றார்? நமக்கு இதுவரையிலும் எந்த செய்தியுமே கிடைக்கவில்லையே என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையை, பொறுமை காப்பவர்களுக்கும் வாழ்க்கையில் எந்த விஷயம் நடந்தாலும் அது நமக்கு சரியானதாக மாறும் என்று நம்புபவர்களுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் எதிர்வரக்கூடிய நேரங்கள் உன்னை நிச்சயமாக மிக பெரிய சந்தோஷத்தின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ நினைப்பது போலெல்லாம் இப்பொழுது இந்த வாழ்க்கை ஒன்றும் அத்தனை சுலபமானது அல்ல, சற்று கடினமானதுதான். கந்தனே இப்படி சொல்லிவிட்டாரே, நாமே ஏதோ தொடுக்கில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இனி எப்படி வாழ முடியும் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, எதையுமே பெரிதாக சிந்தித்தால் ஒரு சிறிய அளவில் உனக்கு அதில் நல்லது நடந்தால் கூட அது உன்னை சந்தோஷப்படுத்தும். அதே நேரத்தில் எந்த ஒரு விஷயமும் நீ சிறிதாகவே நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அதில் உனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்றால் உன்னால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. எப்பொழுதுமே இலக்கு பெரிதாக இருந்தால்தான் உன்னுடைய முயற்சியும் அதிகமாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த நேரத்திலும் நான் இருந்து உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் நான் உனக்காக நல்லதை நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு அத்தனை வெற்றியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இனி நடப்பது எல்லாவற்றையும் நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ சரியானபடி இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள பழகிவிடு. நடப்பது எல்லாமும் உன்னுடைய நம்பிக்கையை உனக்கு வலுப்படுத்தும். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை இதைவிட சந்தோஷத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை நமக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை உணர்கின்ற பிள்ளைகளுக்குத்தான் இந்த வாழ்க்கை எந்த விஷயத்தையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்னவெல்லாம் உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்க தயாராக இருந்ததோ அதையெல்லாம் தாண்டி உன் வெற்றிக்கும் நீ அடித்தளமிட்டிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள். உன்னை ஊக்குவிப்பதும் உன்னை வழிநடத்துவதும் இந்த கந்தன் நானாக இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பிரச்சனைக்கும் நீ துவண்டு விட வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கை கடினமானது என்று சொன்ன இந்த கந்தன் தான் இந்த கடினத்தை எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை உனக்குள் இருக்கிறது என்பதனையும் சொல்கின்றேன். என் குழந்தையே, அத்தனை மாற்றங்களையும் தெரிந்துவிட்ட பிறகு நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் எண்ணி எண்ணி பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. நான் உன்னோடு இருக்கின்ற நொடிகளில் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை உணர்ந்து விட்டால் நான் இருப்பதும் இனி உன்னை நான் வழி நடத்துவதும் உனக்கு எப்பொழுதும் சரியான புரிதலுக்குள் வந்துவிடும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பெருமகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தனின் அருளால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றத்தையும் நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கந்தனின் அருளால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு வெற்றியையும் கொடுக்க வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. எதிர்பாராத மாற்றங்களுக்கு நீ எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. எதிர்பாராத விஷயங்களுக்கு எப்பொழுதும் நீ சரியானபடி இருந்து கொண்டிரு. நிச்சயமாக அப்பன் சொல்கின்ற பாதையில் என் பிள்ளை சரியாக நடந்து சென்று கொண்டே இருக்கும் பொழுது அங்கு உனக்கென நான் கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளும் உன்னை ஒரு சேர நின்று இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நம்பிக்கையோடு உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல உனக்கு நான் தருவது அத்தனையும் உன்னை மேலும் மேலும் இதைவிட சந்தோஷமான ஒரு சூழ்நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி நான் வந்து கொடுக்கக்கூடிய இந்த உண்மைகள் உன்னை நிச்சயமாக எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும், எப்பொழுதும் உன்னை பேரானந்தத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நொடி இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ விட்டு விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் எதுவும் கடந்து போகும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ நிச்சயமாக வந்து விடுவாய். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட இன்னல்களுக்கு நீ ஆளாகி நின்ற பொழுது உன்னை கை தூக்கி காப்பாற்றி விட்டது உன் அப்பன் நான் அல்லவா? உன்னை எந்த இடத்திலும் தாழ்ந்து விடாமல் உன்னை நல்வழிப்படுத்தியது உன் அப்பன் முருகன் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் நீ உன் வாழ்க்கையை விட்டு விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அந்த நிலையில் உன்னை தெய்வம் காப்பாற்றும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எந்த நிலையிலும் உனக்கு தெய்வம் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தும் என்பது உன் புரிதலில் இருக்கட்டும். இதையெல்லாம் கடந்து விட்டால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை என் குழந்தை நீ ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் சரியாக உணர்ந்திடுவாய். இதுவே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதற்கான மிகப்பெரிய சான்றாக இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, இந்த நேரம் கந்தன் சொன்னது போல நாளைய விடியல் மங்கள செவ்வாய்க்கிழமையின் விடியல் உன் வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு அதிசயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய விடியல். இனி எதற்காகவும் நீ கலங்காமல் உன் வாழ்க்கை தருகின்ற ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள நீ தயாராக நின்று கொண்டிரு. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும். எண்ணி எண்ணி சந்தோஷப்படும்படி உன் வாழ்க்கை உனக்கு பல உண்மைகளை உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நேரம் நான் இருந்து உன்னை வழிநடத்துகின்ற இந்த தருணம் இனி ஒவ்வொரு நாளுமே உனக்கான பேரதிசயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மனது மகிழ்ச்சியோடு நாம் இருக்கும் பொழுது நமக்கான எந்த நொடியிலும் உனக்கு இந்த வாழ்க்கை எப்பேற்பட்ட சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இதுவும் கடந்து போகும் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த வெற்றியையும் நீ ஒரு சேர பெற்றிடுவாய் என்பதனை நீ மறக்காதே. உன்னால் நிச்சயமாக முடியும். இந்த வாழ்க்கையின் வெற்றியை உன்னால் நிச்சயமாக தொட முடியும். நீ கனவிலும் எண்ணிட முடியாத அளவிற்கு ஒவ்வொரு மாற்றங்களையும் சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள முடியும்.
எந்த நேரமும் உனக்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். நான் எந்த இடத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். செவ்வாய்க்கிழமையின் விடியலில் இந்த கந்தன் உன்னை தேடி வரும் பொழுது நீ என்னை உதாசீனம் செய்யாமல் உள்ளே வரவழைத்து விட்டால் போதும். அத்தனை மாற்றத்தையும் நான் நடத்தி முடித்து கொடுக்காமல் இங்கிருந்து செல்ல மாட்டேன் என்பதனை நீ நிறைவாக தெரிந்து கொள்வாய். செவ்வாயின் வெற்றி விடியலை இப்பொழுதே எதிர்நோக்கி இந்த இரவை கடந்து வா. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.